வணக்கம். அறியப்படாத கம்பனின் நான்காம் பதிவு இது. வரலாறுகளில் நிறைய பிழைகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனாலும் நாம் வரலாறுகளை புறக்கணித்து விட முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி கிடக்கும் செய்திகளை கூட்டி கழித்து வகுத்து பெருக்கித்தான் வரலாறுகள் உருவாக்கப்படுகின்றன. அதை நாம் அப்படியே நம்புவதற்கு காரணம் அதை படைத்த நம் முன்னோர்கள் மீது நாம் வைத்திருக்கும் அதீதமான நம்பிக்கைதான். ஏனென்றால் எள்ளளவும் சுயநலம் இன்றி, சுய லாபம் இன்றி இலக்கியத்தை சுவைத்து அதை பிறருக்கு சொல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தின் காரணமாகத்தான் அவர்கள் வரலாறுகளை உருவாக்கினார்கள். வணிக ரீதியான மேடைகளும் நிகழ்வுகளும் அப்போது அறவே இல்லை. அந்த வரலாறுகள் நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிளர்ந்தவை. அவற்றை மந்திரமாக நாம் ஏற்றுக்கொள்வதில் எவ்வித தவறும் இல்லை. அந்த வழியிலே ஆதாரங்கள் அதிகம் இல்லை என்றாலும் அறவழியில் நம்முடைய முன்னோர்கள் வகுத்த வரலாறுகளை தொகுத்து கம்பனின் வரலாற்றை நாம் ஆராயத் தொடங்குவோம். ஆதித்தன் என்று ஒரு சிற்றரசன், அதிகம் அறியப்படாதவன், ஐந்தாறு ஊர்களுக்கு தலைவன், ஊருக்கு நல்லது செய்யும் ஒரு உபகாரி. ஊருக்கு நல்லது செய்தால் நல்லவர்களுக்குத்தானே விரோதிகள் அதிகம். அவனை வஞ்சகமாக வீழ்த்திட அவனுடைய விரோதிகள் திட்டமிட்டனர். திட்டத்தைக்கு செயல் வடிவமும் கொடுத்தனர். விளைவு, ஆதித்தனின் அகால மரணம் ஒரு நாள் நிகழ்ந்தது. நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த அவன் மனைவி, பெயர் அறியப்படாத பெண் ஒருத்தி, ஆதரவே இல்லாமல் அர்த்தராத்திரியில் அவ்வூரை விட்டு வெளியேறினாள். கால் போன போக்கில் அந்த காரிகை நடந்தால் பசியும் பயமும் அவளை விரட்டியது. காளி கோயில் ஒன்றிலே தஞ்சமடைந்தாள். அப்போதெல்லாம் கிராமத்து கோயில்களில் கருவறை தவிர மற்ற பகுதிகள் திறந்த வெளியில் தான் இருக்கும். கருவறைக்கு முன்னுள்ள கம்பத்தின் அடியிலே, கொடிக்கம்பத்தின் அடியிலே தஞ்சமடைந்த அந்த காரிகை அங்கே உள்ள ஒரு பீடத்தில் அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அது ஒரு அதிகாலை நேரம். அந்த காலை நேரத்திலே காளி கோயிலுக்கு பூஜை செய்ய வந்த உவச்சர் ஒருவர், உவச்சர் என்றால் கிராம கோயில்களிலே பூஜை செய்யக்கூடியவர், அவர் அந்த காட்சியை கண்டார். தன்னுடைய குழந்தையை பாதுகாப்பாக யாரிடத்திலாவது ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காகவே அதுவரையில் உயிரை கையிலே பிடித்து கொண்டிருந்த அந்த தாய் நிம்மதியாக இப்போது கண்ணை மூடினாள். மேலும் அந்த தாய் சில காலம் உயிர் வாழ்ந்ததாக செய்திகள் உண்டு. ஆனால் தாயின் அரவணைப்பிலே குழந்தை அதிக நாட்கள் இல்லை என்பது மிக தெளிவு.
துரோகத்தால் வீழ்ந்த தந்தைக்கும் துக்கத்தால் இறந்த தாய்க்கும் முகவரி இல்லாமல் பிறந்த மகன்தான் தமிழ்நாட்டின் முகவரியாக மாறிய கவிச்சக்கரவர்த்தி kamban. ஆம் நண்பர்களே, kamban என்பது காலமும் சமூகமும் அவனுக்கு தந்த பெயர். அதனால்தான் தனக்கு நடத்தப்படாத பெயர் சூட்டு விழாவை ராமனுக்கு நடத்தி அழகு பார்த்தான் kamban. ராமன் பெயர் சூட்டு விழாவை பிரம்மாண்டமாக நடத்தினான் தசரதன். 7 ஆண்டுகளுக்கு வரி இல்லை, கருவூலத்தில் உள்ள பொருள்களை எல்லாம் திறந்தே வைத்திருப்போம், யார் வேண்டுமானாலும் ஏழைகள் அள்ளிக்கொள்ளலாம், படையெடுப்பு கிடையாது, அரசர்கள் தம் ஊர்களுக்கு செல்லலாம், அந்தணர்கள் குறைவில்லாமல் சடங்குகளை செய்யலாம், ஊரிலே விழாக்கள் நடைபெறட்டும் என்றெல்லாம் தந்தை தசரதன் அறிவிப்பு செய்தான். இறை தவிர்ந்திடுக பார் யாண்டு ஓர் ஏழ் நிதி நிறை தரு சாலை தாழ் நீக்கி யாவையும் முறைகெட வறியவர் முகந்து கொள்க எனா அரை பறை என்றனன் அரசர் கோமகன். படை ஒளிந்திடுக தம்பதிகளே இனி விடை பெறுக முடிவேந்தர் வேதியர் நடையுறு நியமமும் நவையின்று ஆகுக புடைகழு விழாவொடு பொலிக எங்கனம். இது தசரதன் செய்த அறிவிப்பு அல்ல, இது கம்பனுடைய அறிவிப்பு. அடுத்த வாரம் சந்திப்போம். வணக்கம். வணக்கம். அறியப்படாத கம்பனின்